பொதுச் செயலாளர் ஜனாப் ப அப்துல் சமது அவர்கள் பேசுவார்கள்.
அளவிலா கருணையும் நிகரில்லா கிருபையுமுடைய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக தொடங்குகின்றேன். முஸ்லிம்கள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகள் பாதுகாப்பு பேரியக்கமான தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் விழுப்புரம் தெற்கு மாவட்டம் மாவட்ட கழகத்தின் சார்பில் நூத்தி நாற்பத்தி எட்டாவது ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு விழாவும் சமூக நல்லிணக்க எழுச்சி மாவட்ட மாநாட்டினுடைய தலைவர் இந்த சிறப்பான மாநாட்டை அருமையான முறையிலே ஒருங்கிணைத்து ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் ஏ பசல் முகமது அவர்களே, இந்த சிறப்பு வாய்ந்த நல்லிணக்க மாநாட்டின் வரவேற்புரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய ஒன்றியத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ரியாசுத்தீன் அவர்களே, எனக்கு முன்னால் இங்கே இந்த நாட்டினுடைய நல்லிணக்கத்தை வலியுறுத்தியும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆம்புலன்ஸ் சேவைகளை பாராட்டியும் அருமையான முத்தான கருத்துக்களை இங்கே மக்கள் மத்தியிலே வைத்து நிறைவு செய்திருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகளினுடைய முன்னணி தலைவர்களே, எனக்கு முன்னால் இங்கே உரையாற்றி நிறைவு செய்திருக்கக்கூடிய விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் எம் ஒய் முஸ்தாக்தீன் அவர்களே, மாநில அமைப்பு செயலாளர் அன்பு சகோதரர் தாம்பரம் யாக்கூப் அவர்களே, தலைமை நிர்வாக குழு உறுப்பினரும் இவ்வியக்கத்தினுடைய முன்னோடியுமான அத்தா குணங்குடி ஆர் எம் அனிஃபா அவர்களே, தமுமுகவின் மாநில பொருளாளர் மரியாதைக்குரிய பி எம் ஆர் சம்சுதீன் அவர்களே, எனக்கு பின்னால் இங்கே ஒரு சிறப்பான உரையினை வழங்க வருகை தந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடியும் முன்னாள் அமைச்சருமான மரியாதைக்குரிய அண்ணன் உயர் திரு கா பொன்முடி அவர்களே, எனக்கு பின்னால் இங்கே சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற இந்த இயக்கத்தினுடைய பேர் இயக்கத்தினுடைய மூத்த தலைவர் அண்ணன் சே ஹைதர் அலி அவர்களே, இந்த மாநாட்டினுடைய நிறைவு பேருரையை ஆற்ற அமர்ந்திருக்கின்ற இந்த பேர் இயக்கத்தினுடைய தலைவர் பேராசிரியர் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற மாவட்ட துணை செயலாளர் எஸ் பி ஜஹாங்கீர் மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் அவர்களே, திரளாக குழுமி இருக்கக்கூடிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, எங்கள் தொப்புள் கொடி உறவுகளான பல்வேறு சமூகம் சார்ந்த பெரியோர்களே, வியாபார நண்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத். அன்பான சகோதரர்களே, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற இந்த அமைப்பு இந்த நாட்டில் இந்த முஸ்லிம் சமுதாயம் இழந்த உரிமைகளை மீட்பதற்காக, இருக்கின்ற உரிமைகளை தக்க வைப்பதற்காக தொண்ணூத்தி ஐந்தில் துவக்கப்பட்டு இது தன்னுடைய கள களத்தை போராட்ட களமாக மாற்றி இழந்த உரிமைகளுக்காக தொடர்ந்து இந்த நாட்டினுடைய ஜனநாயக உரிமைகள் எதையெல்லாம் நமக்கு வழங்குகிறதோ, இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டம் எதையெல்லாம் நமக்கு வழங்குகிறதோ அந்த சட்டத்தை பயன்படுத்தி சட்டத்தின் வழியில் நின்று, ஜனநாயகத்தின் வழியில் நின்று இந்த மக்களுக்கான உரிமைகளை வென்றெடுத்த இயக்கம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். இந்த நாட்டில் இழந்த உரிமையான இடஒதுக்கீட்டை பதிமூன்று ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு தமிழகத்தினுடைய ஒரு மூத்த தலைவர் முத்தமிழறிஞர் மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி ஏழில் மூணரை விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றவர்கள் நாம். இப்படி இழந்த இடஒதுக்கீட்டை வென்ற ஒரு இயக்கம், அதற்காக ஒரு நன்றி அறிவிப்பு மாநாட்டையும் மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நடத்திய பேரியக்கம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அதோடு இந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்கள் மத்தியிலே ஒரு சேவை அடிப்படையிலான ஒரு இணைப்பு, ஒரு பிணைப்பு, ஒரு நல்லிணக்கம் வர வேண்டும் என்று சொன்னால் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளக்கூடிய ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும், அதையே இயக்கமாக்க வேண்டும் என்கின்ற உத்வேகத்தோடு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்த ஆம்புலன்ஸ் சேவையை கையில் எடுத்திருக்கிறார். இந்த ஆம்புலன்ஸ் சேவை இரண்டை இந்த நாட்டுக்கு சொல்கிறது. ஒன்று, இது போன்ற சேவை பணிகளால் நாங்கள் அடைய போவது அடுத்து ஆட்சியில அமர்த்துங்கள் அல்லது தேர்தலில் வெற்றி பெற செய்யுங்கள் என்பதல்ல எங்களுடைய நோக்கம். இந்த பணிகளுக்கான நோக்கம் என்பது இந்த பணிகளை செய்வதன் மூலியமாக இறைவன் இந்த மக்களுக்கு நன்மையை வழங்குவான், இதற்காக உழைப்பவர்களுக்கு நன்மையை வழங்குவான். உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் இறைவனின் குடும்பம் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இறைவனின் குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு யார் கருணை காட்டவில்லையோ, யார் அவர்களுக்காக உழைக்கவில்லையோ அவர்களுக்கு நாளை மறுமையில் இறைவன் கருணை காட்ட மாட்டான் என்று இஸ்லாம் வலியுறுத்துகிற காரணத்தால் சாதி மடங்களை கடந்து மக்கள் மீது கருணை பொழிவதற்காக, கருணை காட்டுவதற்காக இந்த பேரியக்கம் துவங்கிய ஒரு மிகப்பெரிய பணியில ஒரு முக்கியமான பணிதான் இந்த ஆம்புலன்ஸ் சேவை பணி. அடுத்து இந்த ஆம்புலன்ஸ் சேவையின் மூலியமாக நாங்கள் நாடுவது, நாங்கள் விரும்புவது எதை என்று சொன்னால், ஒரு சக்தி, இந்த நாட்டினுடைய ஒரு தீய சக்திகள் நாட்டை பிளவுபடுத்தி நாட்டு மக்களுக்கு மத்தியிலே பிரிவினையை உண்டாக்கி அதன் மூலம் ஆட்சி அதிகாரங்களை தக்க வைப்பதற்காக செய்யக்கூடிய சதிகளை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு சமூக நல்லிணக்கத்தை, ஒரு அன்பை மக்களுக்கு மத்தியிலே விதைக்க வேண்டும். அந்த அன்பை விதைப்பதற்கு இந்த ஆம்புலன்ஸ் இன்றைக்கு பயன்பட்டுக் கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் விபத்துக்கு உள்ளாகிறார்களோ, எங்கெல்லாம் அவசர சிகிச்சை தேவைப்படுகிறதோ அந்த உயிர்களை சாதி மதங்களை கடந்து சென்று அந்த உடல்களை தூக்கி அந்த பாதிக்கப்பட்டவனை அழைத்து மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு கொண்டு செல்லும் போது அவன் சாதியை மதத்தை மறந்து விடுவான், மனிதனை பார்ப்பான். அந்த இடத்தில் இந்த ஆம்புலன்ஸ் யாருக்குரியது? தமுமுக இயக்கம் கூட இரண்டாவது நிற்கும், இது ஒரு முஸ்லீமுக்குரியது, இது ஒரு பாய்க்குரிய ஆம்புலன்ஸ் என்ற வார்த்தைகள் தான் கிராமங்களிலே புழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த புழக்கத்தால், இந்த வார்த்தைகளால் எவன் ஒருவன் நம்மை பிரித்து இவன் இந்து, இவன் முஸ்லீம், இவன் கிறிஸ்துவன், இவன் சாதியால் வேறுபட்டவன், இவன் தீண்டத்தகாதவன் என்றெல்லாம் பிரித்து ஒதுக்கி அந்த பிரிவினையின் மூலியமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வர துடிக்கக்கூடிய சக்திகள் இந்த ஒற்றுமையால் ஏமாந்து போகக்கூடிய சூழலை இன்றைக்கு பார்க்கிறோம். ஆக ஒரு சமூக நல்லிணக்கத்தை முகிழ்த்தெழ செய்வதற்கு, பரவ செய்வதற்கு இந்த ஆம்புலன்ஸ் இன்றைக்கு நமக்கு பயன்பட்டுக் கொண்டிருக்கிறது தோழர்களே. அதற்காக வேண்டிதான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இந்த பணியை தொடர்ந்து இந்த மண்ணிலே ஆற்றிக் கொண்டிருக்கிறது.
தமிழக மண்ணை பொறுத்த வரைக்கும் வடமாநிலங்களை போன்ற சங் பரிவார பாசிச ஆர் எஸ் எஸ் சக்திகளினுடைய வேட்டைக்காடாக மாறி இருக்கிறதே, அதை போன்ற ஒரு மாநிலம் அல்ல தமிழகம். தமிழகம் பண்படுத்தப்பட்ட மண். தந்தை பெரியாராலையும் பேரறிஞர் அண்ணா போன்றவர்களாலையும் முத்தமிழறிஞர் கலைஞர் போன்றவர்களாலையும் இந்த மண் பண்படுத்தப்பட்டிருக்கிறது என்ற எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் ஆர் எஸ் எஸ் பாஜக வகைரா இந்த மண்ணில் கலகங்கள் இல்லாத தமிழ்நாட்டை உருவாக்க போறோம். திராவிட இயக்கங்களை ஒழிக்க வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கூக்குரலிடுவதற்கு காரணம் என்ன? திராவிட இயக்கம் தான் யார் இந்த மண்ணினுடைய உண்மையான எதிரி என்பதை சரியாக திட்டமிட்டு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வீழ்த்திய இயக்கம் என்ற காரணத்தால் அதன் மீது ஒரு பரம்பரை வெறி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆதிக்க ஆரிய சக்திகளுக்கு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, தமிழகத்தினுடைய அந்த சமூக நீதி வரலாற்றில் அந்த சமூக நீதியை தமிழகம் எப்படி உருவாக்கி கொடுத்ததோ அந்த சமூக நீதியினுடைய முதல் விதையாக தந்தவர்கள் இந்த இஸ்லாமிய சமுதாய மக்கள் என்பதையும் இந்த நேரத்தில் அந்த வரலாற்று செய்தியை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். தந்தை பெரியார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஆம்பூருக்கு போறாங்க. பகுத்தறிவாளர் மாநாடு. அந்த மாநாட்டில் கலிஃபுல்லா என்கின்ற முஸ்லீம் லீக்கினுடைய பிரமுகர் இது போன்று மேடையில் அமர்ந்திருக்கிறார். இது போன்று மக்கள் திரள். கலிஃபுல்லா சொல்கிறார், ஐயா பெரியார் அவர்களுடைய கொள்கைகள் இருக்கிறதே, பகுத்தறிவு கொள்கைகள், இந்த பகுத்தறிவு கொள்கைகள் அனைத்தும் இஸ்லாத்தினுடைய அந்த கொள்கைகளிலிருந்து பெரியார் எடுத்து மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று கலிஃபுல்லா சொல்கிறார். இதையெல்லாம் கேட்டுவிட்டு பேச முன் வந்த ஐயா பெரியார் சொன்னார், நண்பர் கலிஃபுல்லா இங்கே பேசும்போது சொன்னார், பகுத்தறிவு கொள்கைகளை நான் இஸ்லாத்தினுடைய கொள்கையிலிருந்து எடுத்து நான் நடைமுறைப்படுத்துவதாக சொன்னார். நான் ஒன்றை கூடுதலாக சொல்கிறேன். இந்த நாட்டில் ஒடுங்கி அழுந்தி கிடக்கக்கூடிய சமூகத்தால் தாழ்த்தப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை மேல் எழும்ப வைப்பதற்கு என்ன வழின்னு தெரியாத நேரத்தில் மேல் எழும்ப வைப்பதற்கு வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்கின்ற ஒரு வழி இருக்கிறது என்கின்றதை முதல் முதலில் இந்தியாவில் நினைவுபடுத்தி கொடுத்தவர்கள் முஸ்லீம்கள். அப்படி நினைவுபடுத்தி கொடுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் மிண்டோ மார்லி சீர்திருத்த சட்டத்தின் மூலமாக அரசியல் அதிகாரத்தில் தனி இடஒதுக்கீடை பெற்றவர்கள் முஸ்லீம்கள். அப்படி பெற்ற இடஒதுக்கீட்டை காங்கிரசையும் ஒப்புக்கொள்ள வைத்தவர்கள் முஸ்லீம்கள். எனவே அதை நியாயப்படுத்தி கொடுத்ததற்காக அந்த முஸ்லீம்களோடு நீங்கள் அரவணைத்து அன்பாக வாழுங்கள் என்று நான் பகுத்தறிவாளர்களையும் திராவிடர்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன் என்று ஐயா பெரியார் சொன்ன செய்தி இன்றைக்கும் பெரியார் களஞ்சியத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தோழர்களே, இடஒதுக்கீட்டை இந்திய மண்ணுக்கு சொல்லிக் கொடுத்த சமூகம் இன்றைக்கு இழந்த இருந்த இடஒதுக்கீட்டை இழந்து விட்டவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்திலே மூணரை விழுக்காடு இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் முக்கியமான இடஒதுக்கீடான அரசியல் அதிகாரம், அரசியல் அதிகாரத்தில் பிரதிநிதித்துவம் என்பது இந்திய அளவில் இந்த சமூகத்திலிருந்து பிடுங்கப்பட்டதின் காரணத்தால் இந்த சமூகம் அறிவிக்கப்படாத ஒரு அடிமை சமூகமாக இந்தியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற அந்த சோகமான செய்தியை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அகலாக்கு தொடங்கி எழுபத்தைந்து வயது அகலாக்கு தொடங்கி பதினாறு வயது ஜுனைது என்கின்ற பச்சிலம் பாலகன், பதினாறு வயது மாணவன் படுகொலை வரைக்கும் நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்பதற்கு நாதியற்ற சமூகமாக இந்த சமூகம் மாறி கிடக்கக்கூடிய ஒரு இழிவான நிலை இன்றைக்கு இந்த நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால், அதற்கு இந்த நாட்டில அடிமை இந்தியாவில் பெற்றிருந்து சுதந்திர இந்தியாவில் தொலைத்தோமே அந்த அரசியல் அதிகாரம் தான் முக்கியமான காரணம். அரசியல் அதிகாரம் இழக்கப்பட்டு கிடக்கிறது சமூகத்திற்கு. இந்த நாட்டினுடைய சுதந்திரத்தினுடைய பலன்களை அனுபவிக்காத ஒரு சமூகமாக இன்னைக்கு இந்த முஸ்லீம் சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னொரு புறத்தில் இவர்கள் தான் தீவிரவாதிகள், இவர்கள் தான் பயங்கரவாதிகள், இவர்கள் பிரிவினைவாதிகள் என்றெல்லாம் சொல்லி முஸ்லீம்களை தனிமைப்படுத்தக்கூடிய நடக்கக்கூடிய சதிகள் ஒரு பக்கம். இந்த சதிகளுக்கு எதிராக தொடர்ந்து களமாட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இந்த நாடு இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மத்தியில இருக்கக்கூடிய அரசு என்பது சாமானிய சாதாரண மக்களுக்கான அரசா? அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் பெருமுதலாளிகளுக்குமான அரசு. அந்த அரசை இயக்கிக் கொண்டிருப்பது மேல்தட்டு ஆரிய வர்க்கம். மரியாதைக்குரிய சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்கள் மண்டல் கமிஷன் அறிக்கையை அமல்படுத்துவதற்கு முயற்சித்த போது ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த நாடறியும். பதினோரு மாத ஆட்சி காலமே அவரால் இருக்க முடிந்தது. பதினோரு மாதம் என்ற இந்த பதினோரு மாத ஆட்சி அல்ல, இந்த சமூக நீதியை நடைமுறைப்படுத்துவதற்காக இன்னும் நூறு முறை நான் ஆட்சியை இழக்க தயார் என்று அறிவித்தவர் சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்கள். இழந்தார். அவர் போகும் இடமெல்லாம் ஒரு செய்தியை சொன்னார். யாரெல்லாம் இந்த நாட்டினுடைய பலனை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான், அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான்றதை பத்தி ஒரு கதையோடு சொன்னார். இந்த நாட்டுல ஒரு குடும்பம் பாக பிரிவினை செஞ்சிச்சான். அண்ணன் தம்பிக்கான பாகம், வீட்டுல இருந்த பொருள் எல்லாத்தையும் பிரிச்சாச்சு. கடைசியாக ஒரு பசுமாடு இருந்துச்சான். இந்த பசுமாட்டை அண்ணன் தம்பிக்கு எப்படி பிரிக்கிறது? ரெண்டாக வெட்டி கொடுக்க முடியாது. அப்ப என்ன செய்யலாம்? பசுமாட்டினுடைய முன்பகுதி தம்பிக்கு, பசுமாட்டினுடைய பின்பகுதி அண்ணனுக்கு என்று பாகம் பிரித்து கொடுத்தாங்களாம்.
அதுக்கப்புறம் என்ன, தம்பி முன்பகுதிக்கு தேவையான என்ன உணவுகளும் புல்லுல இருந்து புண்ணாக்குல இருந்து தண்ணியில இருந்து எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அண்ணன் என்ன செய்வாரு, பின் பக்கத்துல பாலை கறந்து குடிச்சுக்கிட்டே இருப்பார். இதுதான் இந்த நாட்டில ஒடுக்கப்பட்ட மக்கள் தன்னுடைய உழைப்பால் உழைத்துக் கொண்டே அந்த அளவுக்கு இடஒதுக்கீடு இல்லாத ஒரு கூட்டம், ஆதிக்க சக்திகள் இந்த மண்ணை ஆக்கிரமித்து எல்லா வளங்களையும் சுரண்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த சதிகளுக்கு எதிராக நாம் போராட கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. நம்முடைய எதிரி வரும்போது அப்படியே இந்து இந்துன்னு வரான். இந்துன்னு சொன்ன உடனே எல்லா இந்துக்களும் இப்படித்தானோ அப்படின்னு நினைச்சிட போறாங்கன்றதுக்காக வேண்டி அப்படி ஒரு நிலைமை வந்துருமோ, இந்துக்கள்லாம் ஒரு பக்கம் முஸ்லீம் வேற என்று முஸ்லீம்கள் அச்சப்பட வேண்டிய நிலை இல்ல. தமிழ்நாடு மிக தெளிவாதில் இருக்கு. அரச மரத்து புள்ளையாரு சித்தி விநாயகரு, ஆர் எஸ் எஸ் புள்ளையாரு கத்தி விநாயகர் என்ற புரிதல் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாகவே இருக்கிறது. நல்லா தெரியும். இந்து வேறு, இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் காரன் வேறு என்பதை தமிழ்நாடு நன்றாக விளங்கி வைத்திருக்கிறது. இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக அறநிர்வாண பக்கிரியாக சுற்றி சுழன்று தன்னுடைய தள்ளாடும் வயதிலும் இந்த மக்களுக்காகவே பாடுபட்டு உழைத்து கடைசியில குண்டடிப்பட்டு செத்தாரே மகாத்மா காந்தி, அவர் ஒரு இந்து. அந்த மகாத்மா காந்தியை வயதானவர் என்றும் பார்க்காமல் அநியாயமாக சுட்டுக் கொன்றானே கோட்சே, அவன் தான் இந்துத்துவா. வித்தியாசத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. கஷ்டப்பட்டு தனக்கு ஒரு கோவில் வேணும் வணங்குவதற்காக வேண்டி என்று மக்களிடத்தில் வசூலித்து சொந்த பணத்தை போட்டு எவன் கோவில் கட்டுறானோ அவன் இந்து. பள்ளிவாசலை இடிச்சு போட்டு அந்த இடத்துல கோவில் கட்டணும்னு எவன் துடிக்கிறானோ அவன் தான் இந்துத்துவா. இந்த சக்திகளை வேறுபடுத்தி நாம் பார்க்க வேண்டும். இதுதான் தமிழ்நாட்டு மண்ணை இன்றைக்கு வேறுபடுத்தி பார்த்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் எச் ராஜா போன்றவர்கள் அந்த ஆரிய வெறியினுடைய கோர உச்சத்துக்கு போய் நினைவு பண்ணி பார்க்கிறான். முடியல, முடியல. அந்த அளவிற்கு ஒரு கொடூரமான சிந்தனை கொண்டவர்களாக தமிழகத்தில் வந்தாலும் அந்த சர்மாக்களால் தமிழ்நாட்டை ஒன்னும் செய்ய முடியாத நிலை. பொறுத்து பொறுத்து பார்த்தான், சட்டமன்றத்துக்கு வழி இல்லை, நாடாளுமன்றத்துக்கு வழி இல்லை, உள்ளாட்சி மன்றத்துக்கு வழி இல்லை. இந்த கடைசியா அந்த பள்ளிக்கூடத்துல ஸ்கவுட் இருக்கு, அதுலயாவது ஒண்ணு உள்ள நுழைஞ்சு தலைவர் ஆயிடலான்னு பார்த்தார். யாரு? எச் ராஜா. எப்படியாவது தலைவர் ஆயிடலான்னு. தமிழ்நாட்டு மக்க வெற்றியை கொண்டாடுவான் எப்பவும். ஆனா தமிழ்நாடே ஒரு தோல்வியை கொண்டாடியது என்று சொன்னால் அது எச் ராஜாவினுடைய படுதோல்வியை தான். ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு வாங்குறதுக்கு அவ பட்ட வேலைகள், செய்த வேலைகள் இருக்கு பாருங்க. அரசாங்கமே தலைமைச் செயலகத்திலிருந்தே உத்தரவு அதிகாரிகளுக்கு. கடைசியில பார்த்தா இந்த செய்தி வெளியே வருது. மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறார். கலகலத்து போகுது, அடிச்சு நொறுக்கப்படுது. ஐம்பத்தி ரெண்டு ஓட்டுல படுதோல்வி அடைகிறார் எச் ராஜா.
இதான் தமிழ்நாடு, இதான் தமிழ்நாடு. மெர்சல் படத்துல ஒரு உண்மையை சொன்னதுக்காக வேண்டி என்னமா மெர்சலாய் சுத்துறான் பிஜேபி காரன். என்ன மெர்சல்? இந்த மெர்சல் தேவையா? ஒரு உண்மையை சொல்லக்கூடாதா? பொய்களை சுமந்த சமுதாயம் நாங்க. எங்கள் மீது பொய்யும் புனைக்கதைகளையும் பயங்கரவாத சதித்திட்ட பத பட்டங்களையும் சுமத்தி நாங்க எல்லாத்தையும் சுமந்துகிட்டு இருக்கோம். இந்த சினிமாவால சுமந்தோம். அதனால தான் துப்பாக்கி விஸ்வரூபத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை இந்த மண்ணிலே நடத்தணும். மாற்றங்கள் வந்தது. ஆனால் உண்மையை சொன்னதற்கு அது வரைக்கும் விஜய் இருந்தா விஜயாக இருந்தவர் ஜோசப் விஜய் மாறிட்டார். உடனே மதத்தை கொண்டாடுறான் ஜோசப் விஜய் விஜய். இந்துக்காக போராடக்கூடியவர்களா இந்த இந்துத்துவ சக்திகள்? இந்துக்காக போராடணும்னு சொன்னா முதல்ல திருநெல்வேலியில அந்த நாலு உயிர்கள் கருகிச்சே, ஒன்றரை வயசு பச்சிலம் குழந்தை எரிந்ததே, அந்த கொடூரத்தை பார்த்தலடா நீங்க முதல்ல போய் அங்கிட்டு போராட்டம் பண்ணிருக்கணும். இந்த கந்துவட்டி கொடுமைக்கு எதிராக நாங்கள் இந்து முன்னணி போகிறோம், சந்து முன்னணி போகிறோம் போய் நின்று போராடி இருக்கணும் இல்ல. ஆர் எஸ் எஸ் காரன் போயிருக்கணும் இல்ல, பிஜேபி காரன் போய் போராடி இருக்கணும் இல்ல. யார் போன? அப்ப நீ இந்துக்களுக்கான அல்ல. அனிதா ஆயிரத்துக்கு நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் எடுத்து தன்னுடைய மருத்துவ கனவு சிதைக்கப்பட்ட நிலையில, நீட் என்கின்ற குலக்கல்வி திட்டத்தால் அழிக்கப்பட்ட நிலையில வாழ முடியாமல் சோக மரணத்தை தழுவினால அவ இந்து சமுதாயம் இல்லையா? அந்த அனிதாவுக்காக நீ ரோட்ல இறங்கி போராடினியா? கொச்சைப்படுத்தினீங்களா பாவிங்களா, கொச்சைப்படுத்தீங்களே, கேவலப்படுத்துனீங்களே. நீ எல்லாம் இந்துக்களுக்கான கட்சி நடத்துறியா? இது தெரியாதா இந்த மக்களுக்கு? நன்றாக தெரியும். இந்துத்துவ சக்திகளே, ஆர் எஸ் எஸ் சக்திகளே, நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். பாவம் நம்ம பொன் ராதாகிருஷ்ணனும் தமிழிசை சவுந்தரராஜனும் விரைவில் வெளியே வர்றதுக்கு வேலையை பாருங்க. பிஜேபி விட்டு எதுக்கு உங்களுக்கு அந்த கட்சியில வேலை? நாடார் சமூகம் ஏமாந்து கிடக்கிறது அந்த இயக்கத்துக்குள்ளார. யார் இதை இயக்குகிறார்கள்? பொன் ராதாகிருஷ்ணனும் சுப்பிரமணிய சாமியும் சங்கரமடத்துக்கு போனா எந்த பதவியிலும் இல்லாத சுப்பிரமணிய சாமி சேர்ல உட்கார வைக்கப்படுறார். சங்கராச்சாரியாருக்கு ஈக்குவலா மத்திய மந்திரியா இருந்தாலும் பொன் ராதாகிருஷ்ணன் கீழே உட்கார வைக்கப்படுறாருன்னு சொன்னா தீண்டாமை கொடுமை தலைவிரித்தாடக்கூடிய இந்த சூழல்ல உனக்கு ஒரு மந்திரி பதவி தேவையா? இதற்கெல்லாம், இந்த அநீதிகளுக்கெல்லாம் ஒரு தீர்வாகத்தான் தமிழகத்தில் இந்த அக்கிரம சக்திகளுக்கு எதிராக மிகப்பெரிய எழுச்சி இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் எதை சொன்னாலும் எதிர்ப்பு மக்கள் மத்தியில வந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த மண்ணினுடைய சமூக நல்லிணக்கத்தை காப்பதற்காக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் தமிழக மக்களின் பின்னால் என்றைக்கு நிற்கும். சாதி மதங்களை கடந்து, இன வேறுபாடுகளை கடந்து, மனித நேயத்தோடு இந்த மக்களுக்காக போராடுவதற்கு தொடர்ந்து களம் காணுவோம், போராடுவோம். ஆரிய பார்ப்பனிய சக்திகளை வீழ்த்தும் வரை போராடுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றி.